நீங்க என்ன பண்ணாலும் உங்களுக்கு பிடிச்ச சளி சரியாகலையா? அப்பனா அந்த வெத்தலை ரசத்தை மட்டும் குடிச்சு பாருங்க, எப்படியாப்பட்ட சளியா இருந்தாலும் சரியா போயிடும். அட ஆமாங்க, நிறைய பேருக்கு சளி பிடிச்சிக்கின்னு மூச்சு விடாம இருமல் வரும், தலை கூட வலிக்கும், என்ன பண்ணாலுமே சரியாவாது. அதனால இன்னைக்கு நானும் எங்க பசங்களுக்கு வெத்தலை ரசம் தான் செஞ்சு தர போறேன். ஆமா ப்ரோ, வெத்தலை ரசம்னா என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு எங்க பையன் ஒருத்தவன் கேட்டான். டேய் தம்பி, எங்க ஆயாலாம் இது மாதிரி சளி பிடிச்சிக்கின்னு சரியாகலனாக்கா வெத்தலையை வச்சு ஒரு ரசம் ஒண்ணு செஞ்சு தருவாங்க. அதை குடிச்ச உடனே எப்படியாப்பட்ட சளி இருமல் எல்லாமே சரியா போயிடும். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார்ல ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், நாலு பல்லு பூண்டு, ஒரு மூணு காஞ்ச மிளகா. அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு நாலஞ்சு வெத்தலையை எடுத்து நடுவில் இருக்கிற காம்பு மட்டும் பிச்சுட்டு அந்த வெத்தலையை நல்லா துணுக்கு துணுக்கா பிச்சு அந்த மிக்சியில போட்டு இது மாதிரி நல்லா கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறம் அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சு கட் பண்ண ரெண்டு தக்காளியை போட்டு நம்ம ஏற்கனவே கொர கொரப்பா அரைச்சி வச்சிருந்த அந்த வெத்தலையை எடுத்து அதுல போட்டுடணும். அதுல தேவையான அளவு தண்ணியும் ஊத்தி ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளையும் போட்டு ஒரு கோலி குண்டு அளவுக்கு புளியையும் கரைச்சி ஊத்திட்டேன். இது கூடவே கொஞ்சோண்டு பெருங்காய தூளையும் கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கி விட்டுட்டேன். அது நல்லா இது மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறம் அதை எடுத்துன்னு வந்து ஒரு பாத்திரத்துல ஊத்தும் போதே அதோடைய வாசனை சூப்பரா இருந்துச்சு. சரி இருங்கடா பசங்களா, அந்த வெத்தலை ரசத்தை நம்மளை தவிர வேற யாரும் குடிக்க போறதில்ல, நம்ம தான் குடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களும் அந்த வெத்தலை ரசத்தை குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்க பசங்க எல்லாருமே இந்த வெத்தலை ரசத்தை குடிச்சு பார்த்துட்டு சூப்பரா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னானுவா. நீங்களும் உங்களுக்கு சளி பிடிச்சிக்கின்னு மூச்சு விடாம இருமல் வந்துச்சுனாக்கா ஒரு டைம் இந்த வெத்தலை ரசத்தை வச்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.